வணக்கம் விவசாய சொந்தங்களே. தற்போது நமது ஏரியாவில் நடந்த திருமண வரவேற்பு விழாவில் கொடுக்கப்பட்ட ஒரு திருமண தாம்பூலம். அதில் பாருங்க நண்பர்களே, இன்றைய திருமண விழாவில் இசை கச்சேரிகள் மற்றும் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் திருமண வரவேற்பு மற்றும் திருமண விழாக்களில் நடைபெறுகிறது. இருந்த போதிலும் ஒரு மாற்று முயற்சியாக தற்போது கொடுக்கப்பட்ட அந்த பையில் பாருங்க நண்பர்களே, அந்த மணமக்கள் குடும்பத்தார் ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனல் வாயிலாக. அடுத்தது அந்த மணமக்கள் இருவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்களை நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு மாற்றத்தின் முயற்சியாக தற்போது அவர்கள் திருமண விழாவில் கொடுக்கப்பட்ட திருமண வரவேற்பு விழாவில் கொடுக்கப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா 30/31/2025. அந்த மணமக்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர்கள் அந்த பையில் பதிக்கப்பட்ட வாசகங்கள் பாருங்க நண்பர்களே. தங்களின் மேலான வருகைக்கு நன்றி மணமக்கள் குடும்பத்தார். கீழே பாருங்க நண்பர்களே, மழைக்காக மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அடுத்தது கீழே பாருங்க நண்பர்களே, உணவுக்காக மரபணு மாற்றம் செய்யாத விதைகளை விதைப்போம், ஆரோக்கியமான வாழ்வை ஆரோக்கியமாக வாழ்வோம் என்ற பதாகங்களுடன் இந்த பையில் குறிக்கப்பட்டு பையுடன் கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு மணமக்கள் பெயர், இடம், திருமண வரவேற்பு விழா. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகளை கொடுத்துள்ளார்கள். விதைப்பு செய்வதற்கு ஒரு நல்லதொரு மாற்று முயற்சி. அதில் பாருங்க நண்பர்களே, அந்த கவரில் பாருங்க தர்பூசணி, அதில் அது எதற்கு பயன்படுகிறது என்பதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். கொத்தவரை, சுரைக்காய், சிறுகீரை, அகத்தி, வெண்டை, பீர்க்கன், மிதி பாகல், அரைக்கீரை இப்படி கொடுக்கப்பட்டு அதன் பயன்பாடு பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கூடவே பாருங்க, அந்த கவரில் தற்போது என்னென்ன விதைகள் வைத்துள்ளார்கள் என்பதை நீங்களே நேரடியாக பார்க்கலாம். தற்போது அந்த காட்சியையும் பாருங்கள் நண்பர்களே.
சுரை விதை வைத்துள்ளார்கள், நாட்டு சுரை விதை. அடுத்தது பாகல் விதை வைத்துள்ளார்கள். அடுத்தது தர்பூசணி விதை வைத்துள்ளார்கள். நாட்டு வெண்டி விதை வைத்துள்ளார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கி விதை, அதுவும் நாட்டு விதை. அடுத்தவே கூடவே கீரை விதை, அதுவும் வைத்துள்ளார்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7 விதைகளை நமக்கு வைத்துள்ளார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கவரானது, இந்த கவரில் ஒரு பேக் செய்யப்பட்டு அந்த பையுடன் வைத்துள்ளார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கூடவே ஒரு கடலை மிட்டாய், கடலை மிட்டாயானது அந்த பையுடன் சேர்த்து அளித்துள்ளார்கள். ஒரு மகிழ்ச்சியான தருணமாக பார்க்கப்படுகிறது. நன்றி விவசாய சொந்தங்களே. நீங்களும் தங்கள் வீட்டில் நடக்கும் திருமண விழாவில் இதுபோன்ற ஒரு மாற்று முயற்சியை செய்யலாம் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு மாற்றத்தை காணுவோம், விவசாயத்தை காண்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு நம்மளுடைய முயற்சியாக மற்றொரு சேனல் பனை ஓலை பாரம்பரியம் என்ற ஒரு புது சேனல் தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. அதிலேயும் பனை ஓலை மற்றும் தென்னை ஓலை, வயர்குடை பின்னுதல் போன்ற பல பதிவுகள் வர இருக்கிறது. இந்த விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அந்த பனை ஓலை பாரம்பரியம் என்ற யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து முழு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் பதிவிடுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.